ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து புதிருக்கு விடையளி. பு தி ரு இக் கு விடை அளி, விடை அளி. ஓகேவா? ஸோ புதிருக்கு விடை அளி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து இது வந்து லைக் அ பசில்ஸ் மாதிரி தான் இல்லையா? ஸோ பசில்ஸ் மாதிரினா என்னென்னா ஒரு பசில்னா என்னது, ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கு சரியான வந்து ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு சரியான நம்ம பதிலை வந்து கொடுக்கணும். அப்போ அந்த கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா புதிராக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ புதிராக அமையும். அப்போ புதிர் என்றால் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை நேரடியாக நம்ம வந்து சொல்லலாம் இல்லையா? வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம நேரடியாக நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு பொருளை குறிப்பிடுறோம், ஒரு பாக்ஸை குறிப்பிடுறோம், ஒரு பெண்ணை குறிப்பிடுறோம், இதெல்லாம் நேரடியான ஒரு சொல்லாக அமையும். அப்படி அந்த நேரடியாக நீங்கள் பதில் அளிக்கக்கூடாது, நீங்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த பேனாவையே நான் எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இது பேனான்னு நான் ஈஸியாக குறிப்பிடலாம் இல்லையா? பேனா எங்கே அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். அதுக்கு பதிலாக நான் வந்து புதிராக ஒரு கேள்வியை கேட்குறேன். நான் எப்படி கேட்பேன் அப்படின்னா, நான் எப்படி சொல்லலாம், என் விரலில் ஆடுபவன் என்றும் என் கூட இருப்பவன் எங்கே அவன் அப்படின்னு நான் கேட்குறேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து இதை பேனா எங்கே அப்படின்னு நம்ம வந்து நம்ம பேனா அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு பதிலாக இப்போ நான் எப்படி சொல்கிறேன், இந்த பொருளை ஒரு புதிராக போடுறேன், அதாவது இன்டைரக்டாக இதை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறேன். என்ன சொல்கிறேன், என் விரலில் ஆடுபவன், என் கூடவே இருப்பவன், இல்லைன்னா என்னிடம் இருப்பவன், கருமையாக இருப்பவன் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? கருமையாக இருப்பான், விரலில் ஆடுவான், எவன் அவன் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்னோட மார்க்கரை நான் வந்து குறிப்பிடுறேன் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இதை வந்து இன்டைரக்டாக நான் வந்து சொல்கிறேன். அப்போது ஒரு விஷயத்தை டைரக்டாக புரியக்கூடாது, இன்டைரக்டாக கேட்குறது தான் புதிருக்கு விடையளி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பாடமே கிடையாது, இது வந்து தமிழில் வந்து ஒரு கேம் மாதிரி தான். எப்படி நீங்கள் இங்கிலீஷில் படிக்கும் போது ஒரு கிராஸ் வேர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை சில வந்து பசில்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுற மாதிரியே இந்த Tamil வகுப்புலையும் இந்த இலக்கணத்திலையும் என்ன பண்ணுறாங்க, ஒரு விளையாட்டு, Tamil சார்ந்த ஒரு விளையாட்டை இவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ Tamil சார்ந்த விளையாட்டு தான் புதிருக்கு விடையளி. இப்போ இந்த புதிருக்கு விடையளி அப்படிங்கும் போது இது வந்து இப்போ வந்ததா அப்படின்னா கிடையாது. இது வந்து என்னன்னா நம்ம சான்றோர்கள் முன்னோர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விளையாட்டை விளையாடியிருக்காங்க. ஸோ இதில் பற்றி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு நம்ம வந்து சொல்லும் போது பார்த்திங்கன்னா பழைய பாடல்களை நீங்கள் இருக்கும்போது, அதாவது சினிமா பாடல்களையும் தகும், அதாவது பழைய பாடல்கள் சினிமா பாடல்களும் ஓகே தான். அதாவது பாடல்கள்ங்கும் போது செய்யுள்கள் இல்லையா, நம்ம வந்து செய்யுள்கள் நம்ம படிச்சிருப்போம். ஒவ்வொரு இது ஆசிரியர் எழுதின செய்யுள் படிச்சிருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செய்யுள் உங்களுக்கு நேரடியான ஒரு விளக்கத்தை கொடுக்காது, அது வந்து இன்டைரக்டாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முன்னோர்கள் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து ராஜாக்களுக்கு வந்து ராஜாக்களை பாராட்டும் போதும் கூட இந்த மாதிரி புதிராக பாராட்டுற மாதிரியான புலவர்கள் நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னமும் நம்ம பாட்டி அவங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா புதிராக பேசுவாங்க இல்லையா? புதிராக பேசுவாங்க, நிறைய பழமொழிகள் வந்து சொல்லுவாங்க, அதுவுமே புதிராக அமையும். அதாவது டைரெக்டாக நமக்கு எந்த ஒரு மீனிங்குமே தெரியாது. டைரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லும் போது அந்த இதை தான் குறிப்பிடுறாங்க அப்படின்னு நம்மளால் கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி இது பண்ண மாட்டாங்க இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு பேர் தான் புதிருக்கு விடையளி. ஸோ அப்போ வந்து இங்கே வந்து நான் ஒரு சில கொஷின்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு என்ன ஆன்சர்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். ஸோ நான் யார் அப்படிங்கிறதான் இந்த டாப்பிக்கோட ஹெட்டிங். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு கேள்வியை நான் வந்து வாசிக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கேள்வியை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இது பேசிக் பைந்தமிழ் இலக்கணத்தினால ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படி ரொம்ப டீட்டெயிலாக நான் எடுத்துகிட்டு வரல. ரொம்ப நான் வந்து ரொம்ப குழந்தைத்தனமான சில விஷயங்கள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். சரி, தண்ணீரே எனது வீடு. முதல் கேள்வி, தண்ணீரே எனது வீடு, தரைக்கு வந்தால் கருவாடு. என்னது அது? தண்ணீரே எனது வீடு. அப்போ கரைக்கு வரும்போது கருவாடாக மாறிடுமா? எது கருவாடாக மாறும்? கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. தண்ணீரில் எனது வீடுனா கண்டிப்பாக அது மீன் தண்ணியில் இருக்கும் இல்லையா? அப்போ அது வெளியே வரும்போது என்னவாக வரும் அப்படின்னா வந்து என்னது? கருவாடாக வரும். அப்போது இவனோட பேர் என்ன? இவன் வந்து கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கலாமே. அப்போ மீன். அப்போ என்னோட பேர் என்ன அப்படின்னா மீன் என்பது தான் இதுக்கு சரியான பொருள். அப்போ இந்த நான் முதல்ல மீனுன்னு ஒட்டிடுறேன். சரியா? இப்போ அடுத்தது பாருங்க, நான்கு காலும் ஒரு வாளும் கொண்ட காவலன். அப்ப என்னது? நான்கு கால் இருக்கு இல்லையா? நான்கு கால் இருக்கு, ஒரு வாள் இருக்குமா, ஆனா காவலனாக இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான்கு காலோட ஒரு வாளோட இருக்கும், எனக்கு டக்குன்னு புரியாத மாதிரி இருக்கிறதுலாம் விலங்குகள் தான். அப்ப காவலனாக எது இருக்கும்? சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா? எதுவும் இருக்காது. நாயை தான் நம்ம காவலனா வீட்டுக்கு வளர்ப்போம். அப்ப அது கண்டிப்பா என்னவா தான் இருக்கும்? நாயாக தான் இருக்கும் இல்லையா? நான்கு கால்கள் ஒரு வாளோட இருக்க காவலன் என்ன அப்படின்னா நாய் என்பதுதான் இதுக்கு கரெக்டான ஒரு ஆன்சர். சரி, அடுத்தது பாருங்க, மூன்றாவது கேள்வி. நீரிலும் இருப்பேன் நிலத்திலும் இருப்பேன். அப்ப நீரிலும் தண்ணீரிலும் வாழக்கூடிய ஏதோ ஒரு உயிரினம், அதே உயிரினம் நிலத்திலும் வந்து வாழக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 இருக்கு. ஸோ ஆமைன்னு சொல்லலாம், அதுவும் சரியான பதிலாக தான் இருக்கும். முதலைன்னு சொல்லலாம், முதலையும் சரியான பதிலாக தான் இருக்கும். நான் இங்கே முதலைன்னு வச்சிருக்கேன். மூன்றாவது முதலை.
நான்காவது பார்க்கலாம். நான் பகலில் வருவேன், இரவில் மறைவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பகலில் இருப்பானா, நைட் ஆனா மறைஞ்சிருவானா, காணாம போயிடுவானா. அவன் யாரா இருப்பான்? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். பகலில் வருவான், இரவு ஆனா என்ன பண்ணிடுவானா? மறைஞ்சு போயிடுவானா. யாரா இருப்பான்? சூரியன் என்பதுதான் இதுக்கு சரியான பதில். அப்ப சூரியன் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? காலையில வருவானா, நைட் ஆனா என்ன பண்ணிடுவான்? மறைஞ்சிருவானா. அதுதான் இதுக்கான சரியான பதில். சூரியன் என்பது தான் இதற்கு என்னது? சரியான பதில். சூரியன் ஒட்டிடலாமா இங்கே? ஓகே. அடுத்தது ஐந்தாவது கேள்வி வந்து பார்ப்போம். 4 கால் இருக்கும், சரியா? 4 கால் இருக்கும், ஆனால் நடக்க மாட்டேன். ஏன் அப்படி நடக்காம இருக்கான்? 4 கால் இருக்குமா, ஆனால் அவன் வந்து நடக்கவே மாட்டானா. அவன் யாருன்னு கேட்குறாங்க. ஏதோ கொஞ்சம் பதில் கண்டுபிடிக்க முடியுதா? 4 கால் இருக்கும், நடக்க மாட்டேன். ஸோ விலங்குகளுக்கு தான் மோஸ்ட்லி 4 கால் இருக்கும். ஆனால் 4 கால்கள் அதுக்கு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக அது நடக்குமே, எந்த விலங்குகளும் நடக்காமல் இருக்காது. அப்போ என்னவா இருக்கும்? அப்போ ஏதோ ஒரு பொருளை குறிப்பிடுறாங்க. ஏன்னா பொருள் தான் என்னது? மூவபிள் ஆப்ஜெக்ட்னு இங்கிலீஷில் படிச்சிருப்போம் இல்லையா? நகர முடியாத ஒரு பொருளாக இருக்கும். அப்போ நாற்காலி, நாற்காலி பார்த்தீங்கன்னா 4 கால்களை உடையது இல்லையா? சேர். இப்போ 4 கால் இருக்கும். 4 கால் இருந்தும் என்ன பண்ண முடியாது? அதால் நடக்க முடியுமா? நடக்க முடியாது. அப்போது 4 கால் இருக்கும், ஆனால் நடக்க மாட்டேன் என்பதற்கு சரியான விடை நாற்காலி. நாற்காலி ஒட்டிடலாமா? சரி, ஒட்டியாச்சு. அடுத்தது, வாளுண்டு குரங்கில்லை, பறப்பேன் பறவையும் இல்லை. பாருங்க, வாளுண்டு குரங்கு இல்லை. வாள் இருக்கான், ஆனால் நான் குரங்கு கிடையாது. பறப்பேன் பறவையும் இல்லை. எனக்கு வாள் இருக்கு, ஆனால் அதுக்காக என்னை குரங்குன்னு சொல்லாதீங்க. நான் பறப்பேன், அதனால என்னை பறவையும் சொல்லாதீங்க. அப்போ நான் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை நல்லா யோசிச்சு சொல்லுங்க. வாளும் இருக்கு, குரங்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நாயான்னு பார்த்தாங்கன்னா நாய் புலி சிங்கமாகவும் இருக்க முடியாது, ஏன்னா பறக்குமாமே. அப்போ பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்? யோசிங்க பார்க்கலாம். ஏன்னா பறப்பேங்கும் போது அந்த பேர்ட்ஸுக்கெலாம் வால் இருக்கும், சில இதுக்கெலாம் கொஞ்சம் நீட்டமாக அந்த ஃபெதர் இருக்கும். அதை நம்ம இது பண்ணால் பறவையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னவா இருக்கும்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா விமானம் என்பது தான் இதுக்கு சரியான பொருள். ஏன்னா பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், இந்த வால் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், இப்படி இப்படி நேராக இல்லையா? ஸோ எனக்கு வால் இருக்குது, ஆனால் குரங்கு இல்லை, நான் பறப்பேன், ஆனால் பறவையும் இல்லைன்னு சொல்கிறதுனால இதற்கு சரியான, அது ஆறுக்கு சரியான ஒரு பொருள் என்ன, இது ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விமானம். சரி, அடுத்தது பார்க்கலாம். ஏழாவது, 3 கண்கள் உண்டு. எனக்கு 3 கண்கள் இருக்கு, உடைத்தால் அழுவேன். எனக்கு 3 கண்கள் இருக்கு, ஆனால் என்ன பண்ணுது, என்னை உடைச்சா அழுதுருவேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ 3 கண்கள் இருக்கு. மனிதர்களுக்கு கண்கள் இருக்கு, விலங்குகளுக்கு கண்கள் இருக்கு, நீர்ல வாழும் உயிரினங்களுக்கெல்லாம் கண்கள் இருக்கு. ஆனால் 3 கண்கள் உடைய எந்த ஒரு விஷயம் இருக்கு? அது உடைச்சா வேற அழுவேன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. 3 கண்கள் இருக்க உடைத்தால் அழுவேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு தேங்காயாவாக தான் இருக்கும். ஏன்னா தேங்காய்க்கு தான் பார்த்தீங்கன்னா 3 அந்த கண்கள் மாதிரி இருக்கும், ஒரு குழி மாதிரி 3 அந்த கூம்பில் 3 கண்கள் இருக்கும். உடைச்சா தண்ணி வரும் இல்லையா, அதுதான் என்ன உடைச்சா அழுவேன் அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அப்போது என்னது இது, 3 கண்கள் உண்டு உடைத்தால் அழுவேன் அப்படின்னா அதுக்கு பதில் வந்து தேங்காய். இவன் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு. யார் இவன்? தேங்காய். சரி, இப்போ அடுத்தது பாருங்க, லாஸ்ட் ஒன். ஒற்றை காலுடன் ஒய்யாரமாய் சுற்றுவேன். ஒற்றை காலுடன் ஒய்யாரமாய் சுற்றுவேன். எனக்கு ஒரே ஒரு கால் தான் இருக்கும், ஆனால் நான் ஒய்யாரமாக சுற்றுவேன் அப்படின்னு வந்து போட்டிருக்கேன். ஸோ இதுக்கான பதில் நான் சொல்ல போகிறதில்ல. இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள், நான் வந்து பார்ப்பேன். ஓகே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம்.